kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு பொரியல். வெரைட்டி ரைஸு, ரச சாதம், ஈவன் சாம்பார் சாதத்து கூட தொட்டுக்க வச்சு சாப்பிட்றதுக்கு இது ஒரு சூப்பரான காம்பினேஷன். இந்த பொரியலை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நான் இடையில சேர்க்கக்கூடிய மசாலாக்கள்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதை ரெண்டாக உடச்சிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குடமிளகாய் இருந்துச்சுன்னா இது போல் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. குடமிளகா ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ரெண்டுமே நல்லா வதங்கி வந்ததும் நான் மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இது போல் நீள் வாக்கில் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஏற்கனவே அரை கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து வேக வச்சு ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு தான் நான் அப்புறமா சேர்க்க போகிறேன். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரத்துக்காக கால் டீஸ்பூன் அளவு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வந்ததும் இது கால் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இது கூட வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின மசாலா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண மசாலா கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் பொடியும் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கால் டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகாய் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்தாலே போதுமானது தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம், அது கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் சேர்த்துருக்கோம். தனி மிளகாய் தூளும் சேர்க்கும்போது உருளைக்கிழங்கு பொரியலில் காரம் அதிகமாகிடும். சின்ன பசங்க இருந்தாங்கன்னா சாப்பிட முடியாது. இப்போது இந்த மசாலாலாம் போட்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு ஐம்பது எம்எல் அளவு தண்ணி சேர்த்து இது மாதிரி கலந்துக்கோங்க.
நம்ம சேர்த்துருக்க இந்த தண்ணியை மசாலாலாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்போட அளவு கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க, இல்லை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு ஒன்று பாதியமாக உடச்சி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதையும் இந்த மசாலாவோடு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நான் நல்லா கலந்ததுக்கப்புறமா காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குல்ல. நம்ம காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்ததுனால நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. இது டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருந்தது. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு லைட்டிங்கில் எல்லோ கலரில் தான் தெரியும். நான் வெளியில் வச்சு வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் இது கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெலாம் இந்த உருளைக்கிழங்க பார்த்ததுமே பிடிச்சி போயிடும். நான் காஷ்மீர் மிளகாய் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் இது போல் ஒரு உருளைக்கிழங்கு பொரியலை உங்கள் குட்டீஸ்க்கு செய்து கொடுத்து பாருங்கள். அவங்க சாப்பிட்டுட்டு என்ன சொன்னாங்கங்கிறத என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.